அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வாராஹி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூன்று விதமான வேண்டுதல்களை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான மூன்று விதமான ஏஞ்சல் நம்பரை நம்ம பார்க்க போகிறோங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் எழுதுவதின் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் இந்த நம்பரை நீங்கள் எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான ஆற்றலை பெற்றுத்தரும். வீடு, நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், மற்றவர்களை போல செல்வ நிலை உயரணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே இந்த நம்பரை நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைத்தே தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நல்ல வேலை வேண்டும், இன்க்ரிமெண்ட் வேண்டும், நல்ல ஒரு சேல்ரி வேண்டும், அதே போல் பதவி உயர்வு வேண்டும், இது போல் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான மூன்று நம்பரை தான் நம்ம பார்க்க போகிறோம், ஏஞ்சல் நம்பரை. அது என்னென்ன நம்பர், அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த மூன்று ஏஞ்சல் நம்பர் எதற்காக அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் வெற்றி அடைகிறதுக்கும் கடவுளுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும், நிறைய பரிகாரங்கள் பண்ணுறீங்க, மந்திரங்கள் சொல்கிறீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு சித்தியாகிறதுக்கு இந்த நம்பரை நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கடவுளுடைய பரிபூரண அருள் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தால் உங்களுடைய குலதெய்வத்தோடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் எப்பொழுதும் குளித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுறீங்க பாருங்கள், விரிஸ்ட், அந்த இடத்துல, அதாவது மணிக்கட்டில் இந்த நம்பரை எழுதுங்க. ரெட் கலர் பெண்ணால் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா three six zero two eight two four, three six zero two eight two four அப்படின்ற நம்பரை உங்களுடைய கையிலையும் எழுதுங்க. அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பெண்ணால் இந்த நம்பரை எழுதி எப்பொழுதும் உங்கள் கூட இருக்கிறது போல் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. அதே போல் பேக்கெட்டில் ஜென்ஸாக இருந்தால் பேக்கெட்லேயும் நீங்கள் வைக்கும்போது எப்பொழுதுமே கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த நம்பரையும் நீங்கள் எழுதி வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ப்ரமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், வேலை வேண்டும், பதவி உயர்வு வேண்டும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. இப்போ கொடுக்கக்கூடிய இந்த நம்பரை நம்பிக்கையோடு நீங்கள் வந்து உங்களுடைய இடது கையில் சுக்கரமேடு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இந்த நம்பரை எழுதும்போது நீங்கள் கேட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு லக்ஸரி லைஃப்பை வாழ தேவையான அனைத்தையும் இது உங்களுக்கு பெற்றுத்தரும். அந்த அளவுக்கு அற்புதமான வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புத நம்பர். இந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ் த்ரீ அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் சுக்கிர மேடையில் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. டெய்லியுமே எழுதிட்டே வாங்க. குளித்து முடித்ததுக்கப்புறம் இந்த நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு நம்பரையும் நீங்கள் எழுதணும். இந்த நம்பரை எழுதுவதன் மூலமாக வீடு, பொன், பொருள், ஆபரண சேர்க்கை ஏற்படும். நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம், அதாவது மண்ணை தொட்டாலும் பொன்னாக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர் தான். இந்த நம்பரையும் உங்களுடைய சுக்கிர மேடையில் இடது கையில் எழுதி வச்சுக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven one eight three zero five eight four, seven one eight three zero five eight four. இந்த நம்பரையும் ஏற்கனவே சொன்னோம் பாருங்கள், செவன் சிக்ஸ் த்ரீ. இந்த ரெண்டு நம்பரையுமே ஒன்றா உங்களுடைய இடது கையில் அந்த சுக்கிரமேட்டில் எழுதிக்கோங்க. ரெட் கலர் பென்னால் எழுதிக்கோங்க. அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் சின்னதாக ஒரு பிட்டு பேப்பரில் இந்த ரெண்டு நம்பரையும் ரெட் கலர் பென்னால் எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த நம்பரை எழுதி நீங்கள் எப்பொழுதும் தூங்குறீங்க பாருங்கள், அந்த பில்லோக்கு அடியில் கூட இந்த நம்பரை நீங்கள் டெய்லியுமே வச்சுட்டு தூங்கும்போது நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்கள் கேட்ட ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு எல்லாம் உங்களை தேடி வரும். அதே போல் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நல்ல ஒரு வேலை வேண்டும், நல்ல வீடு கட்டணும், நல்ல ஒரு கார் வாங்கணும், நான் செய்கிற தொழிலை நல்ல ஒரு வருமானம் பெருகணும், இது போல் நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த நம்பர் கண்டிப்பாக பெற்று தரும். நீங்கள் நம்பிக்கையோடு இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் தாராளமாக எழுதலாம். தொடர்ந்து எழுதிட்டே வாங்க. உங்கள் கையிலையுமே பர்ஸ்லையும் உங்கள் பாக்கெட்லேயும் ஒரு முறை எழுதி வச்சா போதும். அந்த பேப்பர் கசங்கிடுச்சுன்னா அதை வந்து ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல போட்டுட்டு திருப்பியும் இதே போல் எழுதி உங்களுடைய பர்ஸ் இல்லைன்னா பாக்கெட்டில் வச்சுக்கலாம். மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக செய்யலாம். எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த நம்பரை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கும்போதும் திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் நினைச்சதெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் கிடையாது. நீங்கள் அதிகப்படியாக இந்த நம்பரை சொல்லிக்கொண்டே இருக்கணும், பார்த்து கொண்டே இருக்கணும். பார்க்கும்போதெல்லாம் உங்களுடைய என்ன ஆசையோ அது வந்து நிறைவடைந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ, கண்டிப்பாக நான் நல்ல ஒரு வீடு வாங்குவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இந்த நம்பர் எனக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை சொல்லுங்கள். அதே போல் என்ன வேண்டுமோ, நல்ல ஒரு வேலை வேண்டும், இன்க்ரிமெண்ட்டு வேண்டும், பதவி உயர்வு வேண்டும், நான் கண்டிப்பாக எனக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், எனக்கு இவ்வளோ சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டாலுமே இது கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து இந்த நம்பரை அடிக்கடி பார்த்து கொண்டும் மனசுக்குள்ளே இந்த நம்பரை வந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இதை சொல்லிவிட்டு உங்களுடைய இமேஜினேஷன், உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் என்ன நினச்சி இந்த நம்பரை சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இது நிறைவேற்றி தரும். அதனால் நம்பிக்கையோடு இந்த மூன்று நம்பரையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த ரெண்டு நம்பரையும் உங்களுடைய சுக்கரமேட்டில் எழுதுறீங்க பாருங்கள். அப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது பர்ஃப்யூம் இருந்துச்சுன்னா, நல்ல வாசமான பர்ஃப்யூம் இருந்ததுன்னா அந்த சுக்கிரமேட்டில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்களுடைய ரெண்டு கட்டவிரல் பகுதியுமே நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுடுங்க. ரெண்டு கையும் ஒன்றா சேர்ந்து, அதாவது ரெண்டு கட்டவிரலுக்கு கீழேயும் இந்த சுக்கிரமேடு இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு கட்டவிரலுக்கு கீழே இருக்கிற ரெண்டு பகுதியுமே நல்லா கையால் தேய்ச்சி விடுங்க. ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்து தேய்ங்க. இப்படி தேய்ப்பதின் மூலமாக சுக்கிரமேட்டில் இருக்கிற இந்த நம்பர் ஆக்டிவேட் ஆகும். நல்ல ஒரு பலனை உங்களுக்கு தினம் தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் நிச்சயம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.